இந்த உலகம் உள்ளவரை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் புகழும், அதே போன்று இதே புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழும் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். காரணம், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரை பொறுத்தவரை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே சிந்தித்து அதன் அதன் அடிப்படையிலே ஆட்சியிலே எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் முதலமைச்சராக ப பதவியேற்ற நாளுக்கு பிறகு அவர் ஏழை எளிய மக்களை அதிகமான அளவுக்கு நேசித்து அந்த அளவிற்கு வந்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு இருந்தாலும் கூட, ஆனால் ஆட்சியில் இல்லாத போது குறிப்பாக அவர் திரைப்படத்தில் நடித்து உழைத்து சம்பாதித்த அந்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்காகவே அர்ப்பணித்து தம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே சிந்தித்தவர். சுருக்கமாக சொல்லப்போனால், திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு காலகட்டத்தில் இதேதும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலத்தில் அன்றைக்கு புரட்சி தலைவர் அவர்களால் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழிலே ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றி பெற்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு தனக்கு அமைச்சர் பதவி கூட தேவையில்லை என்பதை உதறி தள்ளிவிட்டு அதன் மூலம் கட்சி பணியாற்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கட்சி பணி ஆற்றியதோடு மட்டுமல்லாமல் அந்த காலகட்டத்திலும் சரி, ஒரு முதலமைச்சராக இல்லாத காலகட்டத்தில் அதிகமான அளவுக்கு தான் சம்பாதித்த பணத்தை ஏழை மக்களுக்காகவே செலவழித்து அதன் மூலம் ஆனந்தமடைந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எனவேதான் ஆட்சியில் இல்லாத போதும் சரி, அதே போன்று ஆட்சிக்கு வந்த போதும் சரி, முழுமையான அளவிற்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தாராளமாக உதவி செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் இன்றைக்கும் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட சொன்னார்கள், இந்த படம் வந்து அதிமுக நூறு நாள் ஓடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் நூறு நாள் அல்ல, நூற்றாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைக்கும் வளரும் ஓங்கும் என்று புரட்சித் தலைவர் அம்மா புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அன்றைக்கு சொன்னது இன்றைக்கு அரை நூற்றாண்டு கடந்து இன்றைக்கு பவள விழா நோக்கி செல்லுகின்றது, நூற்றாண்டு விழா நோக்கி செல்லுகின்றது. நூற்றாண்டு விழாவிலும் புரட்சித் தலைவர் புகழ் பாடுகின்ற ஒரு தொண்டனாக கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் முன்னால் நிற்பேன். நீங்கள் நூற்றாண்டு விழா வந்து கண்டிப்பாக எல்லாமே வந்து வயதானாலும் உண்மையிலேயே வந்து பேட்டியெல்லாம் என்கிட்ட கேட்பீங்க. அந்த நம்பிக்கையோடு நான் இந்த நேரத்தில் சொல்லி ஒன்றை மட்டும் சொல்கிறேன், விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், ஒரு அடித்தட்ட மக்களுடைய மனநிலையிலிருந்து சிந்தித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் இன்றைக்கும் ஒரு காலம் போற்றும் ஒரு உத்தம தலைவனாக, இன்றைக்கும் ஒரு சகாப்தமாக, இன்றைக்கு அரசியலிலும் சரி திரைப்படத்துறையிலும் சரி ஒரு பன்முகத்தன்மை கொண்டு இன்றைக்கு ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுத்திருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சியாளர் எம்ஜிஆர் புகழ் எந்த காலத்திலும் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாத புகழ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தும் அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இன்று மட்டுமில்லை, இன்னும் நூற்றாண்டும் இன்றைக்கு வந்து அது உருவெடுக்கும். அதே போன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நன்மைகள் செய்யும். ஏன்னா வரலாறுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஆயிரம் அரை நூற்றாண்டு காலம் கடந்து ஒரு கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆட்சி செய்து அப்படின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெருமைப்படுகின்ற ஒரு விஷயம், காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர் அணி துணைத் தலைவராக இருந்து புரட்சி தலைவராக இருந்து பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு என்னுடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கி காலத்தில், ஆனால் அதிமுகவில் பதினேழு வருஷம் அரசு பொறுப்பில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு புரட்சி தலைவர் புரட்சி அம்மா கொடுத்தது. என் வாழ்நாளில் நான் செய்த பாக்கியம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருவரையும் கூட்டணியில சேர்த்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்து விட்டாரா?
இப்போது அதெல்லாம் வந்து மேல்மட்ட விஷயம். மேல்மட்ட விஷயம்னா என்ன, ஓபிஎஸ் டிடிவி வந்து அவங்க வந்து ஒரு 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 என்னென்னா ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ அந்த நிலைப்பாடை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்வதா இல்லையான்றதை பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் இப்போதைக்கு எதுவும் கருத்து சொல்ல முடியாது. Let's wait and see.
இல்ல சார், முன்னாடி எல்லாம் முன்னாடி எல்லாம் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பத்தி கேள்வி கேட்டா ஒரு திடமான பதில் வரும் உங்ககிட்ட இருந்து.
சார், இன்னைக்கு நூறு நாள் வேலை.
ஆனா இப்போ வந்து அந்த மாதிரி வரமாட்டேது, என்ன காரணம்?
இல்லை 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 நான் எப்போதுமே ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு ஒரு கடுமையான அளவுக்கு நான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன். அது என்கிட்ட வாங்கி கட்டிக்காதவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய லிஸ்ட்டே போட முடியும். எவ்வளோ அந்த லிஸ்ட்டுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ எடுத்த ஒரு நாள் யூடியூப்பில் போடுங்க, யார் யார் என்னெல்லாம் வந்து எங்கள் கட்சியை தொட்டவங்க, எங்கள் புரட்சி தலைவர் தொட்டவங்க, எங்களுடைய புரட்சி தலைவர் அம்மாவை வந்து சீண்டி பார்த்தவங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு ஆளானாங்க அப்படின்றத யூடியூப்பில் எடுத்து போடுங்க நீங்கள். ஆனால் ஒரு விமர்சனங்களுக்கு கடுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நான் விமர்சனம் பண்ணுவேன்.
சார்
விமர்சனம் வந்து ஒரு கடுமையாக இல்லாத பட்சத்தில் நான் எதுக்கு போய் வந்து என்ன சொல்லுவாங்க, வெளியில் போகிற ஓனான்னு எடுத்து மேலே போட்டுக்கின கதையா, அந்த வேலை வந்து எனக்கு இல்லை எனக்கு.
ஆனா நேத்து வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு ஓட்டி ஒரு மீட்டிங் நடத்தினாரு ஓபிஎஸ். அதுல வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு நேற்று டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ஆ
அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை அவர் இல்லை அவருடைய கருத்து அவர் சொல்லிட்டார். அவர் இப்போ எங்கள் கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் உரிய நேரம் சொல்லுவார். எலெக்ஷன் டைம் இருக்குல்ல பிரகாஷ், அதனால் let's wait and see.
Sir குரங்கு கிட்ட மாட்டின பூ மாலை மாதிரி அதிமுக வந்து பிச்சு போட்டுட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமின்னு வைத்தியலிங்கம் நேற்று சொல்லிருக்காரு.
யார் அவர் பேசுவார். அவர் அதாவது இது இது வந்து பூமாலை கிடையாது, இது கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம்.
ஆனால் உதிர்ந்த செங்கற்கள் அதெல்லாம் வந்து நான் வந்து பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உதிர்ந்த செங்க செங்கற்கள் வந்து வேற, கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம். கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய இருக்க வலிமையான ஒரு கோட்டை. இந்த கோட்டை எந்த கொம்பனாலும் சரி, ஒரு துரும்பை கூட அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு இரும்பு கோட்டையாக தான் நிச்சயமாக இருக்கும் அது.